ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றி இன்னொரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய முதல் டாபிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நிறைய டாபிக்ஸ் வந்து நமக்கு கமல் சார் பற்றி வந்தாலும் கமல் சாருடைய ஒர்க்ஸை பார்த்து இன்ஸ்பயர் ஆன நிறைய பேர் நாங்கள் சினிமாக்குள்ளே வந்துட்டோம், ஆனால் அப்போல்லாம் தெரியாது, என்னைக்கு கமல் சாருடைய படங்கள் நாங்கள் பார்க்குறோமோ அப்போ தான் வந்து இன்ஸ்பயர் ஆகி இதுதான் சினிமாவாங்கிற மாதிரி பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா பலவிதமான இன்ஸ்பிரேஷன்ஸ் வந்து பண்ணியிருக்காங்க. அதில் லேட்டஸ்ட்டாக இணைந்திருக்கிறது நம்ம கட்சி சேர அப்படின்ற பாட்டு, விழி வைக்கிற அப்படின்ற மாதிரி சாய் அபியங்கருடைய பாடல்கள் எழுதின ஒரு லிரிசிஸ்ட்டு. அவர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆதேஷ் கிருஷ்ணா அவர்கள். அவர் வந்து நான் சினிமாக்குள்ளே வரும்பொழுது எனக்கு எதுவும் பெருசாக அந்த அளவுக்கு தெரியாது. பட் கமல் சாரோடைய ஒர்க்கெல்லாம் பார்க்கும்போது ஹேராமா இருக்கட்டும், விருமாண்டியாக இருக்கட்டும், குணாவாக இருக்கட்டும், எல்லாம் பார்த்துட்டு நான் மிரண்டு போயிட்டேன். அதுலேருந்து நான் வந்து சினிமாக்குள்ளே வரணும், பேஷனேட்டாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி நான் வந்து உள்ளே வந்துட்டேன் அப்படின்ற மாதிரி எனக்கு தெரிஞ்சு கமல் சார் போட்ட விதையில் முளைத்த இன்னொரு நபரும் சரி, நம்ம கண்டிப்பாக ஆதேஷ் கிருஷ்ணா அவர்களை பார்க்கத்தான் வேண்டும். ஸோ வாழ்த்துக்கள். ஏன்னா அவருடைய ரிலீசிக்ஸில் அவர் பாடு எழுதின விதம் வந்து ரொம்ப அருமையாக இருக்குது, நல்லா பண்ணிகிட்டு இருக்கார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ நம்ம கமல் சார் ரசிகர்கள் சார்பாக ஆதேஷ் கிருஷ்ணா அவர்களுக்கு ஒரு வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறான். சரி, அடுத்து இன்பநிதி தயாரிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா KH 235 வரும்ன்ற மாதிரிலாம் வந்து நம்ம வந்து கற்பனை கோட்டை கட்டிகிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ என்ன ஆகி போச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ என்ன அப்டேட் ரீசெண்டாக அப்படின்னு சொன்னீங்கன்னா, நம்ம இட்லி கடை அப்படின்னு சொல்லிட்டு தனுஷோட படம் இருக்குல்ல, அந்த படத்துக்கு ஒர்க் வந்து போயிட்டுருக்கான். அப்போது KH 235 Kamal sir Rajini sir நடிக்கக்கூடிய படம் லோகேஷ் கனகராஜ் அவர்கள் இயக்குகிறார் அப்படின்ற அந்த மாதிரிலாம் ஒரு பாயிண்ட் வந்துச்சுல. ஸோ அதெல்லாம் எப்படி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒன்று வெங்காயம் பார்க்க முடியாது, அது அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. அதாவது கூலியோடைய நெகட்டிவ் விமர்சனம் ஜாஸ்தியாக இருந்ததுனால சரி இந்த மாதிரி ஒரு அறிவிப்பு விட்டுருவோம்னு சொல்லி விட்டானுங்க போல தெரியுது. ஆனால் லோகேஷ் லாஸ்ட்டாக பேசின இன்டர்வியூவில் ரொம்ப கான்ஃபிடண்ட்டாக சொன்னார், மேபி இரண்டாவது ப்ராஜெக்டாக அதை அறிவிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் ஒரு சில பேர் வந்து இல்லைப்பா, அதான் இட்லி கடை அறிவிச்சிட்டாங்கல்ல, இனிமேல் ரஜினி கமல் ப்ராஜெக்ட்லாம் வந்து நடக்காது, அது சும்மா வந்து பார்த்தீங்கன்னா கிளப்பி விட்றாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இதில் ரூமர் எது உண்மை எது அப்படிங்கிறது நமக்கும் தெரியல சிம்பிளாக சொல்ல போனால். ஏன்னா நிறைய பேர் என்கிட்ட வந்து மெசேஜ் பண்ணியிருந்தீங்க இந்த மாதிரி ரஜினி சார் படம் கமல் சார் படம் ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்கிறது என்ன ஆச்சு என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு. அதெல்லாம் வந்து நடக்கிறதுக்கு பாசிபிள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மி தான். அதை நான் ஓப்பனாக சொல்லிடுறேன், அந்த மாதிரி நடக்க முடியாது. ஏன்னா கமல் சார் அடுத்து KH 237 தான் போவாருன்ற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது. இல்லை அருண்குமார் படம் இருக்குது, அதுவும் பெருசாக அப்டேட் இல்லை. அதாவது கமல் சாருடைய சினிமா சைடில் எதுவுமே வந்து அப்டேட் இது வரைக்கும் இல்லை அப்படிங்கிறது தான் ஒன்றை தவிர. SIIMA அவார்ட்ஸ் 2025 விருதுகளை அள்ளியிருக்காங்க கல்கி டீமு. அதில் கமல் சாருக்கு நம்ம நினச்ச மாதிரியே ஒரு அவார்டு. ஸோ அது என்ன அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். ஸோ கல்கி திரைப்படத்துக்கு பெஸ்ட்டு ஃபிலிம் அவார்டு 1, சரியா? பெஸ்ட்டு சப்போர்ட்டிங் ஆக்டர் அமிதாப் பச்சன் அவர்கள், பெஸ்ட்டு சப்போர்ட்டிங் ஆக்ட்ரஸ் ஆனி அவர்கள், ஓகேவா? பெஸ்ட்டு வில்லன் அப்படின்னு சொல்லிட்டு கமல்ஹாசன் அவர்கள் கொடுத்துருக்காங்க.
ஸோ கண்டிப்பாக ஒரு 15 நிமிஷம் வந்தாலும் பெரிய இம்பேக்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கமல் சார் வந்து கல்கியில் வந்து பண்ணியிருப்பார். ஸோ செகண்ட் பார்ட் வந்து பயங்கரமான ஒரு உத்வேகத்துடன் ரெடி பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு ப்ரொடியூசர் அஸ்வினி தத் இருக்கார்ல, அவர் வந்து லேட்டஸ்ட்டாக ஒரு இன்டர்வியூவில் பேசியிருக்கார். அதாவது இப்போ ரீசெண்டாக ஒரு 2 நாள் முன்னாடி அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்கள் படத்தை பற்றி ரொம்ப பிரம்மாண்டமாக எல்லா கேரக்டர்ஸையும் ஃபெச் பண்ணிட்டோம். பட் இப்போ கால் ஷீட் ப்ராப்ளம்னால இப்போ பண்ண முடியல. ஆனால் படம் வந்து இன்னும் 2028க்குள்ளே அவங்களுக்கு வந்து திரைக்கு வந்துடும். ஸோ அதற்கான வேகம் பயங்கரமாக போயிட்டுருக்கு, வேகமாக வேலை. ஸோ அதனால் வெயிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து கல்கி 2 வந்து ரொம்ப சிறப்பாகும். ஏன்னா 1000 கோடி ரூபா தொட்டிருக்கு அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயம். ஆனால் சூட்டோட சூட்டாக ரெண்டாவது பாகம் நடத்தினா தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் லாபம். பட் இது ஏன் அவங்க பண்ணுறாங்க, இது ஏன் டிலே பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரில. பட் இருந்தாலும் கமல் சாரோடைய ஃபேன்ஸுக்கு இன்னைக்கு ஒரு கொண்டாட்டம் தான். ஏன்னா சைமா அவார்ட்ஸில் கமல் சார் அப்படி நின்று பேசும் பொழுது அவர் அந்த உபேந்திரா கூட ஒரு ஸ்டில் இருக்கும் பாருங்க, ஐயோ சான்ஸ்லெஸ், பயங்கரமாக இருக்கும். ரஜினி சார் அண்ட் உபேந்திரா கூலி படத்தில் இருந்த அந்த ஃப்ரேமோட இந்த ஃப்ரேம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரிச்சிருவீங்க. ரெண்டு பேருக்கும் அப்படி ஒரு வைப் வந்து பார்த்தீங்கன்னா மேட்ச் ஆகுது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது பார்க்குறதுக்கு அப்படிங்கிறது தான். ஸோ இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். அடுத்து நம்ம வெற்றிமாறன் அவர்கள் இப்போ வந்து பேசியிருந்தார். என்னென்னா, அழியாத கோலங்கள் அப்படின்ற படம் கிட்டத்தட்ட பாலு மகேந்திராவுடைய 1970s வந்த படம் அது, ஓகேங்களா. அந்த படத்துக்கு பாலு மகேந்திரா ஒரு நல்ல ஒரு விஷயம் வந்து எடுத்துட்டு முன்னெடுத்து வந்தார். அப்போ சப்போர்ட் பண்ணுறது கமல்ஹாசன் மாதிரி ஒரு ஹியூஜ் ஸ்டார், அப்போல்லாம் நட்சத்திர அந்தஸ்து அவருக்கு. அதெல்லாம் பார்க்காம நம்ம பாலு மகேந்திராக்காக ஒரு சீன் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி ஒரு கெமியோ வந்து பண்ணார். அதெல்லாம் வந்து ரொம்ப பெரிய மனசு அவருக்கு வேணும், இதெல்லாம் வந்து ரொம்ப பெரிய மனசு அப்படின்ற மாதிரி வெற்றிமாறன் அவர்கள் சொல்லும் பொழுது ரொம்ப அற்புதமாக இருந்தது. அடுத்து கமல் சார் எப்படி RKFIல படம் பண்ணி அதில் இருக்க நிர்வாகிகளுக்கு அப்படி கொடுப்பார்ல ஒரு ஷேர் மாதிரி, டேரக்டருக்கு கார் வாங்கி கொடுக்குறது, பைக் கொடுக்குறது அசிஸ்டண்ட்டுக்கு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருந்தார்ல. அதே மாதிரி துல்கர் சல்மான் அவர்கள் கமல் சாருடைய வரிசையில் இணைந்திருக்கிறார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, லோகா அப்படின்ற படம் வந்து ஹிட் ஆகுது இப்போ ரீசெண்டாக. அதில் சம்பாதிச்ச காசு கொஞ்சம் வந்த உடனே அந்த டீமுக்கே ஷேர் பிடிச்சி கொடுத்துட்டார். யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அந்த டீமுக்கு எல்லாத்துக்குமே வந்து கமல் சார் மாதிரி ஒரு ஷேர் வந்து பிரித்து கொடுத்து, துல்கர் சல்மான் வந்து எந்த படம்னாலும் சரி நல்ல கதையுள்ள நம்ம தான் நான் வந்து பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி ஓப்பனாக வந்து பண்ணதாக இருக்கட்டும். அடுத்து அந்த படத்துக்கு அவங்க மெனக்கடல் எப்படி இருக்குது, எப்படி உழைப்பு போடுறாங்க, எல்லாத்தையுமே அந்த உழைப்பு கேட்ட அந்த அங்கீகாரம் அப்படிங்கிறது எப்படி RKFIல இருக்குமோ அதே மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கமல் சார் மாதிரியே துல்கர் சல்மான் அவர்கள் இதை பண்ணுவது அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமாக இருந்தது அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. அடுத்து கமல் சாருடைய தேவர் மகன் படம் வந்து பார்த்தீங்கன்னா வடிவேல் அவர்களுக்கு பயங்கரமான பிரேக் த்ரூ அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும் வெறும் 45 நாளில் ஷூட் பண்ணியிருக்காங்க அந்த படம். 7 நாளில் கமல் சார் வந்து ஸ்க்ரீன் பிளே முடிச்சிருக்காரு அப்படிங்கிறத கேட்கும் பொழுது மலைப்பாக இருக்குது. அது மட்டும் இல்லை, இளையராஜா அவர்கள் 3.5 மணி நேரத்தில் சாங்ஸ் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டாராம். ஸோ அப்போ என்ன வேகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து இயங்கி இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. அவ்வளோ வேகமாக இந்த படம் வந்து சென்றிருக்கிறது. பயங்கர வேவ் வந்து கிரியேட் பண்ணிச்சு அப்படிங்கிறது எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அடுத்து கமல் சார் பற்றியும் விஜய் சார் பற்றியும் ஒரு விஷயம் வந்து போயிட்டு இருக்கு. அதாவது கமல் சார் மார்க்கெட் இழந்தவர் அப்படின்ற மாதிரி விஜய் அவர்கள் வந்து பேசினோடனே கமல் சார் ரசிகர்களும் சரி நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் விமர்சனம் வந்து விஜய் மேலே போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் நம்ம நிறையா இன்ஃப்ளூயன்சஸாக இருக்கட்டும், இல்லை ஜேர்னலிஸ்டாக இருக்கட்டும், கமல் சார் பண்ண சாதனைகள், அதாவது விஜய் என்ன கெரின்னு உச்சத்தில் இருக்கான், கமல்ஹாசன் அவர்கள் உலக நாயகன் அப்படின்ற மாதிரி அதை வந்து ஹைலைட் பண்ணுறாங்க. ஏன்னா கமல் சாரோடைய படங்கள் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த ஃபிலிமோகிராஃபியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரிக்கும். விஜய் அவர்கள் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒன்றுமே இருக்காது. ஸோ அதுதான் நிதர்சனம். அதை சொல்லி தான் வந்து கம்பேர் பண்ணி பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹைலைட் பண்ணிகிட்டு இருக்காங்க. விஜய் கூட கண்டிப்பாக கமல்ஹாசன் அவர்களை கம்பேர் பண்ணாதீங்க. அவர் இமயம், இவர் வந்து சின்ன ஒரு வீடு தான், ஒரு மடு தான் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதை வந்து கேரக்டரைஸ் வந்து பண்ணியிருக்காங்க, கேட்டகரைஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதை பார்க்கும் பொழுது கரெக்டு தானே. அடுத்து டைரக்டர் அக்னிஹோத்ரி விவேக் அவர்கள், அதாவது காஷ்மீரி ஃபிளைஸ்லாம் வந்து படம் எடுத்தார்ல, அந்த டேரக்டர் வந்து ஹேராம் பற்றி ஒரு விஷயம் வந்து வாய் கொடுத்துருக்காரு. என்ன அப்படின்னா, ஹேராம் வந்து பெரிய ஸ்டார் கட்சி பண்ணதுனால அந்த ஒரு தீனி போடுறதுக்கு பண்ணியிருக்காங்க தவிர அது வெறும் பெருசாக இம்பேக்ட் இல்லைன்ட்டார். யோ, நீ எடுத்த படத்துலேயே அவ்வளோ பேர் வந்து பார்த்தீங்கன்னா இது உண்மை கதையா இல்லைன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. இது எப்படிப்பட்ட ஒரு கல்ட்டு, இதை போய் நீ கலாய்ச்சிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ சென்ஸே இல்லாமல் பேசுகிறானுங்க. அந்த படத்தில் எவ்வளோ ஒர்க் இருக்கும், அந்த மாதிரி டீட்டெயிலாக எவனும் வந்து படம் பண்ணி நானும் பார்த்ததில்லை, எவனும் பார்த்ததில்லை. இவனுக்கு பொறாம அந்த மாதிரி படம் எடுக்கிற மாதிரி தெரியல. விவேக் அக்னி கோத்ரியா மூஞ்சி முகரையும் பார் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. சும்மா வாய் இருக்குது அப்படின்றதுக்காக நீ என்னாலும் பேசுவியான்ற மாதிரி தான். அடுத்து Bigg Boss 9 Tamil promo release ஆயிருக்கு. எல்லாம் பார்த்துட்டு கீழே வந்து கமல்ஹாசன் சார் எங்கே இருக்கீங்க அப்படின்னு மாதிரி கேட்டாங்கன்னா, ப்ரொமோ அப்படின்ற பேரில் வந்து பார்த்தீங்கன்னா காட்டுத்தனமாக பண்ணி வச்சிருக்காங்க, ஒன்றுமே புரியலையே அப்படின்ட்டு. ப்ரொமோ முதற்கொண்டு எதுவுமே புரியல. விஜய் சேதுபதி ஏன் வந்து பிக் பாஸ்க்கு வந்தார் அப்படின்றதே வந்து எவனுக்கும் புரியாமல் இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ கமல் சார் வந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஆனால் ஒரு கலைஞனுக்கு என்ன வழி தெரியுமா? ஒரு படத்தை எடுக்கிறது, ரிலீஸ் ஆகிறது அப்படிலாம் ஒரு பெரிய இதுவே கிடையாது. ஆனால் ஒரு படத்தை எடுத்து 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 அதை வந்து கொண்டு வர முடியாமல், ரிலீஸ் பண்ண முடியாமல் தவிக்கிறது ஒரு விஷயம் இருக்குல்ல. லோகேஷ் வந்து சொல்லியிருப்பார், கமல் சார் சாப்பிட்டு இருக்கும்போது ஒரு நாள் கை கழுவிட்டு மருதநாயகம் படத்தை பற்றி 20 நிமிஷம் எக்ஸ்பிளைன் பண்ணி நடிக்க ஆரம்பிச்சாங்க, அப்படியே ஸ்டன் ஆகி நின்ட்டோன்ட்டு. ஸோ அந்த வழி எப்படி இருக்கும் அவருக்கு, அந்த படம் நிற்காத போது, மர்மயோகியாக இருக்கட்டும், மருதநாயகம் இருக்கட்டும், அந்த ஃபீலிங் எப்படி இருக்கும்? ஸோ அதுதான் எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு கலை, ஒரு தாயுடைய மூத்த மகன் அப்படின்றாங்க கமல் சாரை. ஸோ அவரை இப்படி சோதிக்குதா சினிமா அப்படிங்கிறது தான் என்னுடைய கேள்வி. ஸோ உங்களுடைய கருத்துக்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.